Hi friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, யூடியூப்பில் வீடியோ போட்டுட்ருக்கேன், ஆனால் வியூஸே போகலை. எது மாதிரி வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு ஐடியாவும் இல்லை. ஸோ அதனால் என்ன வீடியோ போடலாம், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வேலையே இல்லாமல் சும்மா இருக்கேன். சரி, யூடியூப்பில் போட்டாவது ஒரு ரெவன்யூ வரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி யூடியூப்பில் வீடியோ போட்டாலும் ஒரு வியூஸும் போக மாட்டேங்குது. சப்ஸ்கிரைபர் நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி வீடியோ போடலாம், எப்படி வீடியோ அப்லோட் பண்ணால் ஓரளவுக்கு நம்மளுக்கு வியூஸ் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறையா வீடியோ பார்த்துட்ருப்பீங்க. ஸோ எது மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கூட நான் வீடியோ ரன் பண்ண பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாப் இல்லாமல் இருக்கேன். ஏதாவது ஜாப் இருந்தாலும் சொல்லுங்கள் மறக்காமல். இந்த வீடியோ வியூஸ் போகுமான்னு தெரில, பட் ஒன்று எது மாதிரி வீடியோ போட்டால் ரீச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரியும் அந்த நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்காக. இன்னொன்று என்ன, உங்களுக்கு தெரிஞ்ச ஜாப் ஏதாவது இருந்தாலும் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், பாய். இதுக்கு தான் அப்லோட் பண்ணேன். ஸோ வீடியோஸ் நிறையா போட்டுட்டு தான் இருப்பேன். எது மாதிரின்னு சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாதிரியும் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Okay friends, bye.